எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. நம்மளுடைய மதிப்பிற்குரிய அதிலும் மிக முக்கியமாக ஒரு சில குறிப்பிட்ட குரூப் டூ மாணவர் மற்றும் தேர்வர்கள் நம்மகிட்ட கேட்கறது என்னன்னா, sir group two mains result இந்த வாரம் வெளியே இருந்தானே, இந்த வாரம் குரூப் டூ மெயின்ஸ் ரிசல்ட் வந்துருந்தானே சார், அதுக்கு தான் சார் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ நம்ம வந்து ரெஸ்பெக்டிவ் டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து நமக்கு வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸ் அப்படிங்கிறது வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் எல்லாருமே அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்புறேன். If not please updated. Results declaration schedule as on fifth January two thousand twenty four. இது வந்து ஒரு லேட்டஸ்ட் ஸ்டேட்டஸ் தான். ஓகே, ஸோ இந்த ரிசல்ட்ஸ் டிக்ளரேஷன் ஷெடியூலில் நமக்கு நிறைய ரெஸ்பெக்ட் எக்ஸாமினேஷன்ஸ்க்கான ஸ்டேட்டஸ், ரிசல்ட் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ரெஸ்பெக்ட் மாணவர்கள் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவை பொறுத்தவரை நம்ம நம்ம வந்து குறிப்பிட்டு குரூப் டூ பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். ஓகே சார், இப்போ குரூப் டூ மெயின்ஸ் ரிசல்ட் இந்த வாரம் வெளியேறுமா? இதுதான் மோஸ்ட் கேள்வி, இதுதான். ஓகேங்களா? மோஸ்ட் ஆஸ்கட் கேள்வி, மோஸ்ட் ஃப்ரீக்வெண்ட்லி கேள்வி அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஜனவரி பன்னெண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்படின்னு சொல்றதுன்னா, ஒரு எனக்கு வந்து it's good it's cool அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஒய் because இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தேதி தான் ரிசல்ட்ஸ் வந்துடும், அது போல எல்லாத்துக்கும் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத என்னுடைய தனிப்பட்ட ஒரு வேண்டுகோளாகவும் கோரிக்கையாகவும் இருக்குது. ஓகேங்களா? அதை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். ஏன்னா இப்போ வந்து இப்போ குரூப் டூ ஜனவரி அப்படின்னா அப்படின்னா வச்சுக்கோங்க, ஜனவரி எப்போ வரும் எப்போ அப்படிங்கிற மாதிரி. இப்போ இதே குரூப் ஒன் பாருங்களேன், இப்போ குரூப் நிறைய பேர் கேட்டுருக்காங்க. Results of main examination will be published in February two thousand twenty five. February எப்போ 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 அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? அது எழுதினவங்களுக்கு அது வந்து இன்னும் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். ஓகே, நான் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சிருக்கேன் நான். எப்போ வரும் எப்போ வரும் எப்போ, அது ஒரு மாதிரியா இருக்கும். ஓகேங்களா? இப்போ நல்லா எழுதினாலும் சரி நல்லா எழுதினாலும் சரி, அது எப்போ எப்போ அப்படிங்கிற மாதிரி. ரைட்டுங்களா? ஓகே, அது மாதிரி எல்லா தேர்வு இனி வர நோட்டிஃபிகேஷனுக்கும் ஓகே நோட்டி குரூப் நோட்டிஃபிகேஷன் இந்த தேதியில் வந்துருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் தனிப்பட்டதாக நான் இந்த ஒரு ஆசைப்படுறேன், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ ஜனவரி பன்னெண்டு, ஜஸ்ட் மினிட். ஸோ ஜனவரி பன்னெண்டு அதாவது வெள்ளிக்கிழமை, Friday. So group two mains result அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னோட பர்சனல் ஒப்பீனியன் படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்துடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so twelfth January two thousand twenty ஃபோர்னு கொடுத்துருக்காங்க, ரொம்ப சந்தோஷம் தான். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்தால் கூட சந்தோஷம் தானேங்க, நம்ம வேணாம்னு சொல்ல போகிறதில்ல. அது இன்னும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஓகேப்பா ரிசல்ட்ஸ் பார்த்துட்டு அவ்வளோதான்ப்பா, கிளியர்ப்பா, அடுத்த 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 ஸ்டேஜ் நான் போயிடும்ப்பா, ஓகேப்பா கிளியர் ஆகலப்பா, ரைட் ஓகேப்பா, அடுத்து என்ன? ஏன்னா ஒரு சில பேர் சொல்லும்போது மகிழ்ச்சியாக என்ன தெரியுமா, இல்லை சார் நம்ம வந்து எழுதிருக்கோம், ஓகே கிளியரான ஓகே சார், அப்படி இல்லைன்னா இல்லை ஒன்றும் இல்லை சார், அப்கமிங் குரூப் போகிறது குரூப் போகிறது பார்த்துக்கலாம் சார் அப்படின்னு சொல்லி அது ஒரு ஒரு இதாக பேசுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் ஒரு சில பேர் என்ன பண்ணுறேனே தெரியல சார், இப்போ இதை நம்பி தான் சார் வந்து உட்காந்து படிச்சிட்டு இருந்தேன், வயசே போயிருச்சு சார், எனக்கு இன்னுமே கிளியர் பண்ணல சார், என்ன பண்ணுறேன்னு தெரியல, எல்லாருக்கும் பதில் சொல்கிற நிலைமை நான் இருக்கேன் சார், ஒரு சில பேர்லாம் மேரேஜ் எல்லாம் கூட ஆயிடுச்சு அப்படிங்கிறப்போ அது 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 நான் அதுதான் நான் சொல்கிறேன், have plan B. ஓகேங்களா? பிளான் பி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களாங்க? ஏன்னா இப்போ நம்பர் ஆஃப் வேகன்சி இவ்வளோ தான். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், நம்பர் ஆஃப் வேகன்சி இவ்வளோ தான். ஓகேங்களா? ஸோ எத்தனை லட்சம் பேர் எழுதினாலும் ஸோ this the vacancy. ஓகேங்களா? அப்போ இதுக்குள்ளே நம்ம போயிட்டா ஓகே, அதாவது எல்லாமே நான் ஒரு இதாக எடுத்துக்காங்க. ஓகேங்களா? ப்ராக்டிக்கலாக எடுத்துக்கங்க. அதுதான் நான் சொல்றேன். நானே நிறைய விஷயங்கள் தியரட்டிக்கலாக இருந்து ரொம்ப அடிபட்டுட்டேன், வேண்டாம். ஓகே, ப்ராக்டிக்கல் அவ்வளோதான். ஓகே, இப்போ இவ்வளோ வேகன்சி இருக்குது, இந்த வேகன்சிக்குள்ள நம்ம போயிட்டா ஓகேப்பா, இல்லை அப்படின்னா அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு இதோட ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் தயாரா இருங்க அப்படிங்கிற மாதிரி தான். அது ஒரு விஷயம் தயாரா இருங்க அப்படின்னா அடிக்கடி நான் சொல்றது தான். இப்போ ஒரு ரிசல்ட் அதனால அவ்வளோதாங்க. ப்ராக்டிக்கலாக எடுத்துக்கங்க, நம்ம ஃபீல் பண்ணி ஒரு பயனும் கிடையாதுங்க. ஓகே, அது நம்ம வந்து என்ன சொல்றேன்னா ஓகே அதை விட்டலாம் விடுங்க. ஓகே ஓகேங்களா? அதாவது ஒரு பிளான் பி அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. இப்படி இருந்தா அப்படி, அப்படி இருந்தா அவ்வளோதான். அடுத்தடுத்து லைஃப் டக்கு மூவ் ஆயிட்டே இருக்கணும், இந்த இடத்துல நின்று கூடாது. அது அதுதான் நான் சொல்றேன். வேற ஒன்றும் இல்லை. ஒரு சில பேர் வருத்தப்படுறாங்க, என்னத்துக்கு வருத்தப்படுறீங்க, எழுதியாச்சு, அதுக்கு ரிசல்ட் வரப்போகுது, கிளியரான ஓகே, இல்லை அடுத்து நான் அவ்வளோதான். ஓகேங்களா? ஆனால் எந்த இடத்தையும் ஸ்டக் ஆயிக்காதீங்க, அது ஒன்று தான் சொல்லுவேன். ஓகேங்களா? அது ஒன்று தான். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி வந்தால் கூட அதுதான் நான் எந்த நேரத்திலும் வெளியாகலாம் அப்படின்றது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்தாக இருக்கு. இப்போ குரூப் இப்போ சரி, இப்போ ஆனுவல் பண்ணி எதிர்பார்த்துட்டு இருந்தோம், அப்போ போகிறோம், டக்குன்னு வந்து வந்து சேனல் பண்ணாரு, புரியுதுங்களா? அது ஒரு மகிழ்ச்சி, அது மாதிரி தான். ஓகே, ஸோ அதனால் இந்த இந்த அது இல்லாமல் இந்த வாரத்துக்குள்ளே வந்துடணுங்க. ஏன்னா அது வந்துருச்சுன்னா பசங்க அடுத்து என்னன்னு சொல்லி பார்த்துட்டு போயிடுவாங்க. ரைட், ஓகே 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 அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது டிலே டிலே ஆக அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, தனிப்பட்ட முறையிலும் சொல்கிறேன். ஓகே, அதனால் அது பார்த்துக்கணும், அவ்வளோதான். ஓகே, எதாவது எதுக்கும் வருத்தப்படாதீங்க, அவ்வளோதான். ஒரு சில பேர் எனக்கு பயமாக இருக்கு. என்னத்துக்குங்க பயம்? எங்கள் வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ பார்க்க இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குதுங்க. குரூப் ரிசல்ட்ஸ் தானுங்க. ஓகே, இப்போ குரூப் இல்லையா, மேபி குரூப் ஒன் கூட கிடைக்கலாம், இல்லை நீங்கள் யூபிஎஸ்சி கூட கிளியர் பண்ணலாம், இல்லை நீங்கள் வேறு ஒரு அழகாக ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு நல்லா கூட இருக்கலாம், அழகாக ஒரு பிரைவேட் ஜாப்ல சூப்பராக கூட இருக்கலாம், நல்லா லக்ஸூரியஸ் லைஃப் வாழலாம், ஸோ ஃபஸ்ட் கிரேட்ல வாழலாம், எப்படின்னா நடக்கலாம். ஓகே, ஸோ அதனால் don't worry, பார்த்துக்கலாம், சரிங்களா? ஓகே, ஸோ தேங்க்யூங்க, thank you so much. நான் கொஞ்சம் இப்படி தான் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக தாங்க சொல்லுவேன். ஓகேங்களா?